Praise the Lord. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால உங்களை வாழ்த்துகிறோம். ஒவ்வொரு நாளும் காலையில் என்ன செய்கிறோம்? நம்ம ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம என்ன செய்கிறோம்? தியானித்து அதன்படி நம்ம என்ன செய்கிறோம்? வாழ ஒவ்வொரு நாளும் முயற்சித்து கொண்டு இருக்கிறோம். அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவர் வந்து ஒவ்வொரு மனிதர்களையும் இந்த உலகத்தில் சிருஷ்டிக்கும் பொழுது அவர்களுக்கென்று ஒரு விசேஷித்த ஒரு நோக்கம் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எந்த மனிதனையும் நோக்கம் இல்லாமல் ஆண்டவர் சிருஷ்டிக்கிறது இல்லை, அவங்களை படைக்கிறதும் இல்லை. தேவ சித்தம் என்று ஒவ்வொரு மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குது. அவர் வந்து ஒவ்வொருத்தருக்கும் எப்படி ஒவ்வொரு 5 விதமான ஊழியங்கள் சபைக்குள்ளே இருக்கோ, அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ஏதாவது ஒரு விசேஷித்த வல்லமை, விசேஷித்த கிருபை இருக்குது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, யாரையுமே வந்து புறம்பே தள்ளுகிற தேவன் அல்ல, எல்லாரையும் அவர் நேசிக்கிற தேவன். அப்படி ஆண்டவரால் முன்னுரைக்கப்பட்டு ஆண்டவர் சொல்லி வளர்க்கப்பட்ட ஒரு மனிதனை குறித்து நம்ம இந்த நாளில் என்ன செய்ய போகிறோம்? நம்ம தியானிக்க போகிறோம். யாருன்னு சொன்னால், அது வந்து அவங்க பெற்றோர் வந்து பிள்ளை இல்லாமல் இருந்தாங்களாம். பிள்ளை இல்லாமல் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அப்போ அந்த சகோதரிகிட்ட போய் ஆண்டவர் சொல்கிறாரு, உனக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட காலங்களை நீ மலடின்னு எண்ணப்படாதபடிக்கு உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைய வந்து நீ இப்படி இப்படி வளர்க்கணும்னு சொல்லி என்ன செய்கிறாரு? தாயின் இடத்துல போய் முதலாவது போய் வெளிப்படுகிறாரு, சொல்லுகிறாரு. அப்போ அவங்களும் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய கணவர் மனோவா வந்த உடனே அவங்ககிட்டயும் இந்த மாதிரி தேவதூதன் வந்து என்கிட்ட சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த குழந்தையை குறித்த திட்டம் வந்து அந்த தாய் தகப்பனுக்கு ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அந்த தாய் தகப்பனுக்கு இப்படித்தான் அந்த குழந்தையை நடத்தணும், அவன் தலையில் வந்து என்ன செய்யக்கூடாது, சவரகன் கத்தி படவே கூடாது, அவன் முடியை வந்து என்ன செய்யக்கூடாது, ஹேர் கட் பண்ணவே கூடாது, அது நீளமாக வளர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். அவன் நசரேயனாக இருப்பான், தீட்டானது ஒன்றுமே அவன் சாப்பிடக்கூடாது, திராட்சை ரசம் குடிக்கக்கூடாது என்று சொல்லி அவங்க சொல்கிறாங்க. அவங்களும் அதேபடி என்ன செய்கிறாங்க, கரெக்டாக வந்து கன்சீவாக இருக்கும்போது அந்த அம்மா அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுது. குழந்தையும் பிறந்தாயிற்று. குழந்தை பிறந்த உடனே ஆண்டவர் என்ன செய்கிறாரு, 13:24 அந்த பிள்ளை வளர்ந்தது, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். ஹல்லேலூயா. அப்போ இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம் என்று சொன்னதுபடி கர்த்தர் என்ன செய்கிறார்னா ஆசீர்வதிக்கிறார். ஹல்லேலூயா. ஆசீர்வதிக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் நல்லவரும் நன்மை செய்கிற தேவனுமாகவே இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் நன்மையானதுகளை செய்கிறார். எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். இன்னைக்கு நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில என்ன இப்படி நடக்குதுன்னு. இல்லை அருமையான தெய்வ பிள்ளைங்களே, நம்ம பிள்ளைங்களை ஆண்டவர் நமக்கு விருதாவாக கொடுத்துருப்பாரு. பிள்ளைங்களை குறித்து ஏக்கம் கொண்டுட்டே இருக்கீங்களா? என் பிள்ளை எப்படி இருக்குமோ, ஏதா இருக்குமோன்னு. எப்படி இருக்காது. கர்த்தர் என்ன செய்தார்? ஆசீர்வதிக்கிற தேவன். ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே என்னது, அந்த குழந்தையை இப்படித்தான் வளர்த்திட வேண்டும் என்று தாய்க்கு என்ன செய்கிறார், எல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் அந்த குழந்தையை கொடுக்கிறார். ஆனால் அந்த குழந்தைக்கு தாய் தகப்பன்மார் தாய் என்ன செஞ்சிருப்பாங்க, அருமையாக எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. டே டே நான் வந்து என் பிள்ளை இல்லைன்னு சொல்லி ஊரார் உலகத்தார் எல்லாருமே என்ன செஞ்சாங்க, என்னை மலடி மலடின்னு சொன்னாங்க. அப்போ ஒரு நாள் வந்து ஆண்டவர் என்கிட்ட வந்து தேவதூதனை அனுப்பி பேசினாங்க. அப்போ தான் எனக்கு நீ பிறந்து வந்தேன்னு சொல்லி எல்லா தாயுமே என்ன செஞ்சிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. ஆனால் இவனும் வளர்ந்து வந்தான்.
கர்த்தருக்கு பிரியமாய். அதனால தான் ஆண்டவர் என்ன செய்றார், அவனை ஆசீர்வதிக்கிறார். ஆசீர்வதித்தும் கூட அவன் வாலிபனா வரும் பொழுது அவன் எங்கே இருக்கணுமோ அங்கே தான் குழந்தை இருந்திருக்கணும். ஆனால் அவன் திம்னாத்துக்கு போறான். வாலிபனான உடனே சிம்சோன் திம்னாத்துக்கு போய் திம்னாத்திலே பெலிஸ்தீனின் குமாரத்தில் ஒரு பெண்ணை கண்டு அப்படின்னு. இப்போ பெலிஸ்தீர்னாலே நம்ம பைபிள்லேயே என்னன்னு சொன்னால் எப்போ பார்த்தாலுமே என்னது, இஸ்ரவேலருக்கு எதிரியானவர்கள் தான். அவங்கக்கிட்ட அந்த ஊருக்கு அவன் என்ன செய்யறான், எதிரியான அங்கே போய் என்ன செய்யறான், அவன் கண்ணுக்கு இனிமையாய் ஒரு பெண்ணை தானே பார்த்து இவளை கல்யாணம் கட்டிக்கணும்னு ஆசைப்படுறான். ஆனால் நம்ம ஆண்டுடைய கட்டளை என்னன்னா, அவர் வந்து என்னது, விக்கிரகத்தை என்னையன்றி உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொல்கிறார். அப்போ விக்கிரகத்தை நமஸ்கரித்து இருக்கிற இந்த ஜனங்கள் மத்தியில் போய் முதல் கட்டளையே மீறுகிறது மாதிரி இவன் போய் என்ன செய்யறான், தன்னுடைய வாழ்க்கை துணையை அங்கே தேடிக்கொள்ள போகிறான். தேடிக்கொள்றான். அவன் எப்படின்னா, அது தாய் தகப்பன் கேட்குறாங்க, அவங்களையும் கூட்டிட்டு போகிறான், வாங்க வாங்க அப்படின்னு. அந்த தாய் தகப்பனையும் ஐஸ் வச்சு என்னத்தை கூட்டிகிட்டு போகிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளை, இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களும் என்ன செய்கிறாங்க, நம்மளையே திசை திருப்புவாங்க. இந்த சிம்சோன் வந்து சிம்சோனை பெற்றோருக்கு கொடுக்கிறதுக்கு முன்னாடியே இவன் இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி ஆண்டவர் வளர்த்துற கிருபை கொடுக்குறாரு. வளர்ந்து இந்த வாலிப வரைக்கும் கர்த்தர் பாதுகாத்துட்டாரு. ஆனால் இவன் வாலிபனான போது அதுக்கப்புறம் என்ன செய்யறான், தானே நல்ல காலெல்லாம் முளைச்சிருச்சு. அதனால என்ன செய்யறான், அவனே போய் எனக்கு என் பார்வைக்கு அவ தான் ரொம்ப நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு இவனா தன்னுடைய வாழ்க்கையை இஷ்டத்துக்கு தேடிக்கொள்கிறான். அருமையான தெய்வ பிள்ளைகளே, இப்படி நம்ம பிள்ளைங்களில் யாராவது இருந்தாங்கன்னா நிச்சயமா அதுக்கு அலோவ் பண்ணவே செய்யாதீங்க. வேதம் அதை ஒரு நாளும் அங்கீகரிக்கிறது இல்லை. அவங்க அதாவது வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான், அவன் வந்து தேவனுடைய வார்த்தையின்படி வசனத்தின்படி தன்னை காத்து கொள்வதனால் தானே என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, வேதத்தின்படி பிள்ளைங்க வந்து வேத சட்டத்தின்படி பைபிள் சட்டத்தின்படி ஒரு பிள்ளையாண்டானை சரியாக கர்த்தருக்குள் வளர்த்து அவன் வாலிபன் ஆகும் பொழுது அவனுக்கு பெண் தேடி அந்த பெண்ணுக்கு பெண் மாப்பிள்ளை தேடி கொடுக்க வேண்டியது பெற்றோருடைய கடமை. அவர் என்ன சொல்றாரு, அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோட பிணைக்கப்படக்கூடாது என்று சொல்லுகிறார். ஆனா இவன் என்ன செய்யறான், போய் ஏண்டான்னு அந்த தாய் தகப்பன்னு எவ்வளோ சொல்றாங்க, அவங்கள வந்து அப்படியே கன்வின்ஸ் பண்ணிடுறான். அப்படியே வேண்டாம், எனக்கு அந்த பொண்ணு எப்படி அந்த பொண்ணு வந்து என் கண்ணுக்கு இனிமையா இருக்கிறாள் என்று சொல்லி நம்ம பிள்ளைங்க யாராவது கர்த்தரை அறியாத அவிசுவாச பெண்ணையோ அவிசுவாச பையனையோ பார்த்துட்டு என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிடுவாங்க, இவங்க எனக்கு வேணும், என் கண்ணுக்கு இனிமையா இருக்குன்னு சொல்லி நம்மளை வந்து மாற்றுறதுக்கு சில முயற்சிகளை பிள்ளைங்க எடுத்தாங்கன்னா ஒரு காலம் எந்த பெற்றோரும் பிள்ளைங்களுக்கு சம்மதிச்சிடாதீங்க. வேதம் ஒரு காலம் அதை அங்கீகரிக்கிறதே இல்லை. விசுவாசிகள் விசுவாசிகளோட தான் வளரணும். ஏன்னு சொன்னா விசுவாசிகள் விசுவாசிகளோட தான் அவங்க என்ன செய்வோம், நம்ம என்ன செய்வோம், எதுக்கு எடுத்தாலும் ஜெபம், வேத வாசிப்பு, துதித்தல் இப்படியே இருப்போம். ஆனால் அவங்களுக்கு வந்து அது வந்து என்ன செய்யும், விசனமாக இருக்கும். என்னடா இவங்க எதுக்கு எடுத்தாலும் ஜெபம் பண்ணணுங்கிறாங்க, எதுக்கு எடுத்தாலும் என்னென்னத்தையோ சொல்கிறாங்க, ஓதணுங்கிறாங்க, என்னென்னமோ மாதிரி அவங்களுக்கு நம்மளை பார்த்தாலே டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக தெரியும். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அதனால் பொறுத்திருந்து காத்திருந்து தேவ சமூகத்தில் இருந்து அவர் நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரோ அதன்படி அடையாளத்தோடு பிள்ளைங்களுக்கு லைஃப்பை தேடி நம்ம கொடுத்தோம்னா அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நசரேனாய் தேவனால் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்ட இந்த சிம்சோனுடைய வாழ்க்கையை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா நியாயாதிபதிகள் 13ஆம் அதிகாரத்திலிருந்து 16ஆம் அதிகாரம் வரைக்கும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்சோனுடைய கதையை பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷனாக இருக்கும். அவன் முதல்ல போகும்போது இந்த பெண்ணை வச்சு என்ன செய்யறான், இவன் போகிற வழியிலேயே என்னது ஒரு சிங்கத்தை என்ன செய்யறான், அடிச்சுட்டு அப்போ போயிடுறான். போய் கொண்டு போட்டு போகும்போது அதுக்குள்ளே என்னது ஒரு தேன் வந்து என்ன செய்கிறோம், அந்த அந்த சிங்கத்தின் பாடிக்குள்ளே அந்த இதுக்குள்ளே சரீரத்துக்குள்ளே இருக்கும். அதை போய் அதை எங்கே எடுத்தேன்னு சொல்லாமல் அவனுக்கு வந்து அவன் வந்து நசரேயன், அவன் வந்து என்னன்னா தீட்டானது ஒன்றையுமே தொடக்கூடாதுன்னு ஆண்டவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே தாய்க்கு சொல்லிக் கொடுப்பான். இவன் வந்து தாய் தகப்பனுக்கே தெரியாமல் நிறைய பிள்ளைங்க இப்படி தான் பெற்றோர்கிட்டே நிறைய விஷயங்களை மறைச்சிருவாங்க. அந்த பெற்றோருக்கு தான் தெரியும் பிள்ளையை வந்து எப்படி வளர்க்கணும், பிள்ளைக்கு ஆண்டவர் என்னெல்லாம் தரிசனம் கொடுத்துருக்கிறாரு, அந்த தாய் தகப்பன்கிட்ட தான் வளர்க்குற எல்லா பொறுப்பையும் கொடுத்துருப்பாரு. ஆனால் இவங்க வந்து என்ன செய்வாங்க, எங்கே இதை எடுத்தோம், எங்கே பார்த்தோம், என்ன செஞ்சோன்னு சொல்லாமல் இவன் சாப்பிட்டுட்டு தாய் தகப்பனுக்கும் கொடுத்துருவான். ஆனால் இவனுக்கு தீட்டானது ஒன்று தொடக்கூடாதுன்னு என்று தாய் தகப்பனுக்கு ஆண்டவர் சொல்லியிருப்பார். அதையே மறைச்சிட்டு இவன் போய் சாப்பிட்டது மட்டும் இல்லாமல் அங்கேயும் போய் அந்த பெலிஸ்தர்கள்ட்டையும் போய் கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு விடுகதை போடுவார். அப்போ சார் போய் இங்கே போய் விடுகதை போட்டோன்னே அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த விடுகதையை நீங்கள் விடுவிக்கலைன்னா எனக்கு இந்தந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கூட போய் அந்நிய நாட்டுக்கு போனதே தப்பு. ஆனால் அங்கேயும் போய் இவர் வந்து இவருடைய வேலையை அங்கே காமிச்ச உடனே அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, நேரடியாக அந்த பெண்ணுக்கிட்ட வந்துட்டாங்க. இங்கே பாரு, உன்னைய கல்யாணம் கட்டியிருக்க அந்த பையன் வந்து என்ன பண்ணுறான், இங்கே வந்து பேசாமல் இருக்காமல் எங்களுக்கு விடுகதை போட்டுக்கிட்டு இருக்கான். அந்த விடுகதையை விடுவிக்கலைன்னா இந்தந்த மாதிரி நாங்கள் அவனுக்கு என்ன செய்யணும், சன்மானங்களை நாங்கள் வெகுமதிகளை கொடுக்கணும். இதை நீ தயவு செய்து நீ வந்து அவங்ககிட்ட நீ கேட்டு சொல்கிற, சொல்லலைன்னா மகளே நீ உன்னை இருக்க விட மாட்டோம்னு சொல்லி அவளுக்கு ரொம்ப அவளை டார்ச்சர் பண்ணோன்னே அவள் என்ன செஞ்சுட்டா, சிம்சோன்ட்ட வந்து என் தகப்பன் வீட்டையும் என் வீட்டையும் என்ன செய்வாங்க, தீ வச்சு கொளுத்திடுவாங்க, நாங்கள் இந்த ஊரில் இருக்கவே முடியாது, அதனால நீ தயவு செய்து இதை சொல்லுன்னு சொல்லி அவனை வந்து கேட்டு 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 எப்படி இது வந்து இந்த விடுகதையின் அர்த்தம் என்னன்னு சொல்லி அவன்கிட்ட கேட்டு என்ன செஞ்சுறான், அந்த விடுகதையை அப்படியே கேட்டுட்டு போய் என்ன சொல்றா, தன்னுடைய இனிய சொற்களை என்ன செய்யக்கூடாது, இழந்து போகக்கூடாது. அப்போ அந்நிய பெண்ணின் மார்பை தழுவ வேண்டியது என்னன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது நியாய நீதிமொழிகளில். அவன் எல்லாத்தையும் மறந்துட்டு போய் அந்நிய பெண்ணுக்கிட்ட போய் உட்காந்துட்டு அவகிட்ட போய் எல்லாத்தையுமே விடுகதையை ஒப்பு வச்சுறான். அப்போ அந்த விடுகதையை ஒப்பு வச்ச உடனே அவன் என்ன பண்றான், இவன் என்ன பண்றான், அவங்ககிட்ட போய் என்ன செய்யறான், அவங்கள்ட்ட போய் இந்த ஊர்க்காரங்கள்ட்ட எல்லாத்தையும் சொல்லிடுறான். பெலிஸ்தர்ட்ட சொன்னோடனே அவங்க எல்லாம் என்ன செய்றாங்க, இவனை மொத்தமாக பிடிச்சி இவன் அடிக்க வராங்க. எங்களுக்கு நீ வந்து என்னது, நாங்கள் விடுகதையை விடுவிச்சிட்டோம், நீ எங்களுக்கு கொடுக்க வேண்டிய வெகுமதியை கொடுன்னு. உடனே ஓடி போய் பக்கத்து ஊரில் போய் அப்போ என்ன செய்யறான், அங்கே இருக்கிற மக்களை எல்லாம் அடிச்சு பிடிச்சி அவங்கள்ட்ட இருக்கிற துப்பட்டிகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து இவங்ககிட்ட கொடுத்து முடிக்கிறான். இது வந்து தேவையா? தேவையில்லாத ரிஸ்க் வந்து பிள்ளைங்க போய் இப்படி அகப்படுகிறது. இதனால தான் அந்நிய மக்கள், அந்நிய சகவாசம், அந்நிய நண்பர்கள், அந்நிய கூடாதது எல்லாத்துலேயுமே போய் விழுகிறதுனால பிள்ளைங்களுக்கு வந்து என்னது தொடர்ந்து பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது. உடனே இவனுக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. சரி, இவ என்ன இடா நம்மக்கிட்ட உண்மை இல்லாமல் இருந்திருக்காளேன்னு சொல்லிட்டு சில நாள் எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம கொஞ்ச நாளைக்கு அமைதியாக இருப்போம்னு சொல்லிட்டு போயிடறான். ஆனால் இவன் போனதை பார்த்துட்டு அவனுடைய தகப்பன் என்ன செஞ்சுட்டான், அவனுடைய நண்பனுக்கு பார்த்து கல்யாணம் முடிச்சு வச்சுட்டான். திருப்பி வர்றான். திருப்பி வந்த உடனே பார்த்தா இவ இருப்பான், சரி நம்ம மனைவி கிட்ட போகலான்னு போனேன், கோவமெல்லாம் ஆந்த உடனே பார்த்தா நீ வருவியோ வரமாட்டியோ நினச்சி நாங்கள் வேறவங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்பவும் இவனுக்கு ரொம்ப கோவம். போய் என்ன செய்கிறான், இவனுடைய காரியத்தை பார்க்கும்போது அவன் போய் என்ன செய்கிறான், போய் போய் திராட்சை தோட்டத்தில் போய் என்ன செஞ்சுட்டான், தீயை வச்சு விட்டுறான். அப்போ இதையெல்லாம் பார்த்தா இவன் பண்ணுறது எல்லாமே வந்து என்னது, வேடிக்கைக்கான காரியங்களையே செய்துக்கிட்டு இருக்கான். அப்போ இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் எதனால வருதுன்னா, நம்ம போகக்கூடாத இடத்துக்கு போகணும்னு சொன்னால் இப்படி தான் பிசாசு வந்து இந்த சிம்சோனை அவனுடைய தரிசனத்தை இழக்க வைக்கிறதுக்காக பல காரியங்களை அவனுக்கு தூண்டி விட்டான். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு வேசியை பார்த்து பேசுறான் அப்படின்னு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா ஒரு தெலீலான்னு இன்னொரு பொண்ணை போய் பார்த்துட்டு இருப்பான். பார்த்துட்டு இருக்கும்போது அவளும் அப்படிதான். அவளும் வந்து என்ன செய்வான், மடியில் போட்டு போட்டு நல்லா உட்கார வச்சுட்டு அவன்கிட்ட போய் என்ன செய்வான், இவனுடைய பலம், இவன் என்னது எப்போ பார்த்தாலும் பெலிஸ்தியர்களை முறியடிக்கிறது, ஒரு கழுதையின் தாடையை வைத்து 1000 பேர்களை கொன்று போடுகிறது. இவனுக்குள்ள வந்து தெய்வீக ஆவி, பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறதுனால இவன் தொடுகிற எல்லாத்துலையும் இவன் வின்னாகிறதுனால, வெற்றி உள்ளவனா இருக்கிறதுனால அந்த ஊர் மக்களுக்கு, அந்த பெலிஸ்தியருக்கு ரொம்ப கோபம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. CDM AG சபையின் சார்பாக உங்களை வாழ்த்தி ஆசிர்வதிக்கின்றோம். எங்களோடு இணைந்து தேவாதி தேவனை ஆராதிக்க வாருங்கள். அபிஷேகம் நிறைந்த ஆராதனையும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தைகளும் எங்கள் திருச்சபையின் வாயிலாக நடைபெறுகிறது. ஆராதனை நேரங்கள்: பரிசுத்த ஆராதனை ஞாயிற்றுக்கிழமை தோறும் காலை 9 மணி முதல் 11 மணி வரை நடைபெறும். உபவாச ஜெபம் வெள்ளிக்கிழமை தோறும் நடைபெறுகிறது. பெண்கள் கூடுகை மாதத்தில் கடைசி வியாழக்கிழமை நடைபெறும். போதகர் ஐக்கியம் மாதத்தில் கடைசி திங்கட்கிழமை தோறும் நடைபெறும். எங்களுடைய முகவரி 18, கொன்னவாயன் சாலை, SNR பெட்ரோல் பங்க் எதிரில், மதுரை. தங்களை அன்புடன் வரவேற்பது பாஸ்டர் Jebaselvam. தொடர்புக்கு 86085 29228, 97892 15567. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.